மன்னருக்கு நாம் இசைத்த இசையை மிகவும் பிடித்துள்ளது என்று நினைக்கிறேன். அதான் பொற்காசுகளை அள்ளி தந்துள்ளார்.
ஆமாம் ஆமாம், பாணாகுல மக்கள் எப்போதும் இசையில் மிகவும் தேர்ச்சி பெற்றவர்களாக தானே இருப்போம்.
ஆமாம் ஆமாம். ஏதோ குழந்தை அழுகும் சத்தம் போல் கேட்கிறதே.
அடடே, இங்கே பாருங்கள், ஒரு குழந்தை நெற்பயிருக்கு இடையில் தனியாக அனாதையாக இருக்கிறானே.
ஐயகோ, அருகில் எவரேனும் உள்ளார்களா என்று தேடுங்கள்.
யாருமே இல்லையே.
அடடா, இவ்வழகான குழந்தையை மண்ணில் விட்டு செல்ல யாருக்குத்தான் மனம் வந்ததோ?
நகருங்கள் நகருங்கள், குழந்தையை தூக்குங்கள். பாவம், மண்ணும் தூசியுமாய் உள்ளது. எவ்வளவு அழகான குழந்தை பார்த்தீர்களா? அடடே, இங்கு பாருங்கள், குழந்தையின் மார்பில் பெருமானுக்கு இருக்கும் அதே ஸ்ரீவத்சம் போல் உள்ளதே.
ஆமாம் ஆமாம், பெருமாளின் அவதாரம் போல் உள்ளான்.
அவதாரமோ அதிசயமோ, பெருமாள் எனக்கு கொடுத்த வரம் இவன். இன்றிலிருந்து இவனை நான் பார்த்துக் கொள்கிறேன் என் குழந்தையாய். யாரடா சொன்னது இவன் அனாதை என்று? இன்றிலிருந்து இவன் என் குழந்தை.
இதற்கு உன் மனைவி ஒப்புக்கொள்வாளா?
ஏன் ஒப்புக்கொள்ள மாட்டாள்? நாங்கள் தான் பல காலமாக குழந்தையின்றி தவித்து வருகிறோமே. குழந்தையை கண்டதும் மகிழ்ச்சி கொள்வாள்.
அப்பொழுது நிச்சயமாக தாங்கள் தான் குழந்தையை வளர்க்கப் போகிறீர்களா?
இதில் என்ன சந்தேகம்? வாருங்கள், நேரமாயிற்று, வீட்டிற்கு செல்வோம்.
2 மணி நேரம் தாமதமாகிவிட்டதே. அரண்மனைக்கு சென்ற என் ஐயன் இன்னும் வரவில்லையே. எப்போது வருவார் என்றும் தெரியவில்லையே.
என்ன தமக்கையே, அரண்மனைக்கு சென்ற உன் கணவர் இன்னும் வரவில்லையா?
இல்லை அக்கா, இன்னும் வரவில்லை. 1 மணி நேரத்திற்குள் வந்து விடுவேன் என்று சொல்லிவிட்டு போனார். ஏனக்கா, ஏதேனும் விபரீதம் ஆகியிருக்குமோ?
எதை எதையோ மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. களைப்பாக இருந்திருக்கும். சற்று ஓய்வு எடுத்துவிட்டு விரைவாக வந்து விடுவார்.
சரி அக்கா.
சரி தமக்கையே, வீட்டில் மிகுதியாக வேலைகள் உள்ளது, சென்று வருகிறேன்.
அப்படி என்னதான் வேலை இருக்கிறது?
நீ வேறு தமக்கையே, என் குழந்தையை பார்த்துக் கொள்வதே எனக்கு மிகப்பெரிய வேலை. உங்களுக்கு அப்படியா?
என்ன கூறுகிறீர்கள்? எனக்கு ஒன்றும் புரியவில்லையே.
உங்களை காயப்படுத்த வேண்டும் என்று கூறவில்லை தங்கையே, என் வேலையை சற்று விவரித்தேன். அதோ உன் கணவர் வருவது போல் தெரிகிறதே, நான் சென்று வருகிறேன்.
அம்மாடி, சிறிது கலத்தில் நீர் கொண்டு வாமா.
இதோ வந்துவிட்டேன் ஐயனே. ஏன் ஐயனே இவ்வளவு தாமதம்? கையில் என்ன குழந்தை? யாருடைய குழந்தை இவன்? ஆமாம், இவனுடைய பெற்றோர்கள் எங்கே? ஆஹா, என்ன அழகாக இருக்கிறான். நான் கேட்டுக்கொண்டே இருக்கிறேன், நீங்கள் மௌனம் சாதித்துக் கொண்டே இருக்கிறீர்களே.
அப்பப்பா, எவ்வளவு கேள்விகள். முதலில் இவனை பிடி.
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் என்ன?
முதலில் இவனை வாங்கு, பிறகு என் பதிலை வாங்கு.
ஆஹா, என்ன அழகாக இருக்கிறான்! இவன் கண்களை பாருங்களேன். இவ்வுலகில் உள்ள அனைத்து அழகும் இவன் கண்களில் தோற்றுவிடும் போல இருக்கிறதே. என்ன ஒரு அழகு! ஆமாம், இவன் பெற்றோர்கள் எங்கே? யாருடைய குழந்தை இவன்?
நெற்பயிர்களுக்கிடையே தன்னந்தனியாக தவித்துக் கொண்டிருந்தான். நாம் வளர்ப்போம் என்று கூட்டி வந்தேன். ஏன் வருந்துகிறாய்? நாம் பெற்காத பிள்ளை என்பதால்.
இல்லை ஐயனே, இல்லை. ஏன் அப்படி கூறுகிறீர்கள்? திருவரங்கத்தின் மேலே இருக்கும் திருமாலின் மீது ஆணையாக சொல்கிறேன், இவன்தான் நம் குழந்தை. என்னை அம்மா என்று அழைக்கக்கூடிய உரிமை உள்ள ஒரே மகன். இவனால் நம் பிரச்சனைகள் அனைத்தும் ஓயப் போகிறது. இவனை நாமே வளர்த்துக் கொள்வோம். சரி, இவனுக்கு என்ன பெயர் வைப்பது?
திருமாலின் அம்சம் போல் உள்ளான். இவனுக்கு திரு ஆழ்வார் என்று வைப்போமே.
ஏன் நம் பாணவர் குலத்தையும் சேர்த்து திருப்பாணாழ்வார் என்று வைத்து விடுவோமே.
ஓ, நன்றாக உள்ளது. அப்படியே வைத்து விடுவோம்.
திருப்பாணாழ்வார், திருப்பாணாழ்வார், திருப்பாணாழ்வார். குழந்தை அழுது கொண்டே இருக்கிறதே, இவனுக்கு பசிக்கிறது போல. இவனை பிடியுங்கள், நான் போய் பால் எடுத்து கொண்டு வருகிறேன்.
நீ நில், நான் போய் எடுத்து வருகிறேன்.
குழந்தை அழுவது தங்கள் காதில் உரைக்கவில்லையா? அழுது கொண்டு இருக்கிறது, இவ்வளவு தாமதமாக வருகிறீர்கள். அதை கொடுங்கள். குழந்தைக்கு மிகவும் பசிக்கிறது. பாருங்கள், பாலை எவ்வளவு வேகமாக குடிக்கிறான் என்று.
மகனே, பார்த்தாயா? இதுதான் ஸ்ரீரங்கம். பெருமாள் வீற்றிருக்கும் சன்னதி. உலகில் எத்தனையோ சன்னதிகள் உள்ளது. ஆனால் இந்த ஸ்ரீரங்கத்திற்கு தனி சிறப்பு உண்டு மகனே.
அப்படியா? அப்போது வாருங்கள், நாம் உடனடியாக சென்று அவரை தரிசனம் செய்வோம்.
நீ சொல்லும்படி காரியமா என்ன? வா, நம்மிடத்திற்கு செல்வோம்.
டேய் தம்பி, நில். எங்கே சென்று கொண்டிருக்கிறாய்? உன்னை பார்த்தால் ஏதோ தீண்டத்தகாத குலத்தை சார்ந்தவன் போல் தெரிகிறது. இங்கெல்லாம் வரக்கூடாது, திரும்பிச் செல்.
இல்லை, நான் பெருமானை தரிசிக்க வேண்டும், வழிவிடுங்கள்.
டேய் தம்பி, ஒரு முறை சொன்னால் புரியாதடா உனக்கு? திரும்பிச் செல்லடா.
இல்லை, நான் பெருமானை கண்டிப்பாக பார்ப்பேன்.
என்ன ஆணவம் உனக்கு?
ஐயா ஐயா, மன்னித்து விடுங்கள். அறியாத சிறுவன் தெரியாமல் செய்துவிட்டான். மன்னித்து விடுங்கள் ஐயா.
ஓ, பாணர் குலமா? என்ன பாணர் குலத்தவனே, உந்தன் மகனுக்கு சொல்லி புரிய வைக்க மாட்டாயா? மன்னர் உங்களுக்கு என தனியாக இடம் ஒதுக்கி உள்ளார், அங்கே செல்லுங்கள். என்ன புரிந்ததா பாணர் குலத்து சிறுவனே?
என் பெயர் திருப்பான், பாணர் குலத்துச் சிறுவன் அல்ல.
உயர்ந்த குல மக்கள் வருகிறார்கள், வழிவிட்டு செல்.
தந்தையே, நான் ஏன் கோயிலுக்குள் செல்லக்கூடாது? நான் என்ன தவறு செய்தேன்?
நீ ஒன்றும் தவறு செய்யவில்லை மகனே. இத்தனை ஞானம் உள்ள உன்னை உதாசித்ததால் அவன்தான் தவறு செய்து விட்டான் மகனே.
கோவிலுக்கு எதற்கு காவலன்? கடவுளை பாதுகாப்பதற்கா?
கடவுளை பாதுகாப்பதற்கு அல்ல மகனே, நம்மை போன்றவர்களிடம் இருந்து கடவுளை காப்பாற்றுகிறார்களாம்.
அப்போது என்னால் கடவுளை தரிசிக்க முடியாதா?
உன்னால் மட்டுமல்ல மகனே, நம் இனத்தை சார்ந்த யாருக்கும் அந்த பாக்கியம் கிட்டவில்லை. அதற்காகத்தான் அரசர் இந்த இடத்தை ஒதுக்கியுள்ளார். பார்த்தாயா கோவிலின் கோபுரம், இங்கிருந்துதான் நாம் பெருமாளை தரிசிக்க வேண்டும்.
நாம் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யவில்லையே தந்தையே, அப்போது எவ்வாறு?
நீ கேட்கும் கேள்விகளுக்கு என்னால் பதிலளிக்க முடியவில்லை மகனே.
அடடடா, இந்த சிறிய வயதில் இவ்வளவு பகுத்தறிவா?
வணக்கம் குருவே, எப்போது வந்தீர்கள்?
கேட்டுக்கொண்டுதான் இருந்தேன் உன் மகன் கேட்ட கேள்விகளை எல்லாம். உன் பேர் என்னப்பா?
என் பெயர் திருப்பான் குருவே.
திருப்பான், நீ தவறு செய்தவன் இல்லையப்பா. உன்னை பிரித்து பார்க்கும் இவர்கள் தான் தீண்டத்தகாதவர்கள்.
அப்படி என்றால் கடவுள் எங்களுக்கு சொந்தமில்லையா?
தவறப்பா. கடவுள் என்பவர் உனக்கும் சரி எனக்கும் சரி அனைவருக்கும் சமம்தான்.
அப்படி என்றால் இது கடவுளின் தவறா?
இது கடவுளின் தவறு இல்லையப்பா. கடவுளின் பெயரை கூறிக்கொண்டு இந்த மானிடர்கள் தான் தவறு செய்து கொண்டிருக்கிறார்கள்.
பிரிவினையையும் அதற்கு ஒரு பெயரையும் உருவாக்கியது கடவுள் தானே?
நீ கூறியது அனைத்தும் சரிதான் தம்பி. இது அனைத்தும் அவருடைய அடையாளம் தான். இது அனைத்தும் அடையாளமாக இருக்கும் வரை தவறில்லை. ஆனால் இது என்று ஆணவமாக மாறி அனைத்து மனிதர்களும் தவறு செய்கிறார்களோ அன்றுதான் தவறாகிறது.
அனைவரும் சமம் என்று சொல்கிறீர்கள், இதை ஏன் அரசன் எண்ணவில்லை?
அனைவரும் சமம் என்றால் யார்தான் அரசனாவது?
இதில் என்ன ஐயா கேள்வி? அனைவரும் சமம் என்று எண்ணுபவன் தான் அரசனாக அமர முடியும்.
பாரடா, இந்த சிறிய வயதில் உனக்கு இவ்வளவு பகுத்தறிவா? உன்னை கண்டு நான் வியக்கிறேன். நீ என் குருகுலம் வர வேண்டும். பகுத்தறிவிலிருந்து பாடம் வரை உனக்கு அனைத்தையும் நான் கற்பிக்கிறேன்.
வருகிறேன் குருவே.
குருவே, நானும் உங்கள் பாடசாலைக்கு வரலாமா?
கண்டிப்பாக. உன் பெயர் என்னப்பா?
கருடன் குருவே.
கருடன், நீங்கள் இருவரும் என் பாடசாலைக்கு வாருங்கள். உங்களுக்கு அனைத்தையும் நான் போதிக்கிறேன்.
ஆற்றாய கருடா, திருப்பான் எந்த அளவுக்கு திறமையானவன் என்று இசையிலும் சரி படிப்பிலும் சரி அவன்தான் முன் அனுபவம் வாய்ந்தவனாக இருக்கிறான்.
ஆமாம் சொக்கா, நாம் திருப்பானிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியவை நிறையாக உள்ளன.
அட ஏனப்பா நீங்கள் வேறு. எனக்கு சிறு வயதிலிருந்தே என் பெற்றோர் எனக்கு இசையின் மீது நாட்டத்தை ஏற்படுத்தினார்கள். அதனால் தான் எனக்கு சிறிதளவு தெரியும்.
சரி சரி, நாங்கள் கேட்கும் கேள்விகளுக்கு நீ சிறிய ஆலோசனை தருவாயாக திருப்பான்.
சரி, தருகிறேன் சொக்கா. தற்போது நேரமாகிவிட்டது, வாருங்கள் வேகமாக பாடசாலைக்கு செல்லலாம். வணக்கம் குருவே.
வாருங்கள் சீடர்களே.
எங்களை ஆசீர்வாதம் செய்யுங்கள்.
எனது ஆசீர்வாதம் என்றும் தங்களுக்கு உண்டு. வாருங்கள் சீடர்களே, நம் குருகுலத்திற்குள் செல்லலாமா?
செல்லலாம் குருவே.
அமருங்கள் சீடர்களே. நமது பாடப்பகுதியை தொடங்கலாமா?
தொடங்கலாம் குருவே.
இன்று நம் பாடப்பகுதியில் பார்க்க போவது இசையின் தேவை. திருப்பான், உனக்கு இசையை பற்றி தெரிந்ததை கூறு.
கூறுகிறேன் குருவே. இசை என்பது மன அமைதியை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று குருவே. அது மட்டும் இல்லை, இசைக்கு மனதை கட்டுப்படுத்தும் சக்தியும் உள்ளது குருவே.
குருவே, யார் இந்த சிறுவன் இவ்வளவு தெளிவாக பதிலை கூறுகிறானே?
இவனா? இவன் பேர் திருப்பான். இவனை வளர்த்தவர்கள் என்னிடம் கல்வி கற்றவர்கள். அதனால்தான் இவனுக்கு இசையை பற்றிய அடிப்படை அறிவு இருக்கிறது. அது மட்டுமல்லாது இவன் பெருமாளின் மீது அதீத பக்தி உடையவன். புரிகிறதா கிருஷ்ணா? நீ உன் வேலையை பார். அமர் திருப்பா.
சரி குருவே.
கருடா, உனக்கு இசையை பற்றி தெரிந்ததை கூறு.
குருவே, இசை என்பது கேட்பதற்கு இனிமையாக இருக்கும். அவ்வளவுதான் குருவே எனக்கு அதை பற்றி தெரியும்.
சரி கருடா, நீ அமர்.
சரி குருவே.
சொக்கா, உனக்கு இசையை பற்றி தெரிந்ததை கூறு.
இசைக்கு நாம் தேவையில்லை, நமக்கு தான் இசை தேவை குருவே.
இது சரியான பதில் அல்ல, நீ அமர்.
சரி குருவே.
திருப்பான் கூறியது போல இசை என்பது மனதை தூய்மைப்படுத்துது. இசையின் மூலம் நம் மனநிலையை மாற்றி அமைக்க முடியும். அத்தகைய தன்மை உள்ளது இந்த இசை. இசை என்பது இன்பம் துன்பம் என்ற அனைத்தையும் உள்ளடக்கிய ஒன்று. நமது பாடப்பகுதியை தொடங்கலாமா?
நாகத்தனை குடந்தை வெஃகா திருவெவ்வுள். நாகத்தனை குடந்தை வெஃகா திருவெவ்வுள். நாகத்தனை அரங்கம் பேரன்பில். நாகத்தனை குடந்தை வெஃகா திருவெவ்வுள். நாகத்தனை குடந்தை வெஃகா திருவெவ்வுள்.
ஆஹா, காவிரி தாயே, எத்தனை ஆண்டுகள் கடந்தாலும் இன்னும் நீ வற்றாமல் ஓடிக்கொண்டிருக்கிறாயே. உன்னுடைய அழகினை வர்ணிக்க கூட என் மனதில் வார்த்தைகள் தோன்றவில்லை. ஏனென்றால் நீ மிகவும் அழகாக இருக்கிறாய். காவேரி தாயே, உன்னை வணங்கி தொடங்குகிறேன். பெருமானே, உன்னை மனதில் வைத்துக்கொண்டு உனக்காக நான் பாடுகிறேன்.
என்ன பட்டரே, பெருமாளுக்கு அபிஷேகம் செய்ய ஜலம் எடுக்க செல்கிறீர்கள் போல.
ஆம் சீடரே, இன்று பெருமாள் உகந்த நாள் இல்லையா? இன்று மாலையும் பூஜை உள்ளதுதானே?
ஆமாம் பட்டரே, அப்போ நீண்ட நேரம் ஆகும் அல்லவா? நான் உங்களுக்கு உதவி புரிய வரலாமா பட்டரே?
சரி வாருங்கள் செல்வோம்.
பட்டரே, பானையை என்னிடம் கொடுங்கள் பட்டரே, நான் எடுத்துக்கொண்டு வருகிறேன் பட்டரே.
சீடரே, இன்னும் சிறிது நாட்களில் குடமுழுக்கு விழா வேறு வரப்போகிறது தானே?
ஆமாம் ஆமாம் பட்டரே, நமது கோவில் கட்டப்பட்டு சுமார் 37 ஆண்டுகள் ஆகப் போகிறது தானே?
ஆம் சீடரே, நம் கோவிலில் இருக்கும் திருமால் சிலையும் பழமை வாய்ந்தது மற்றும் நமது ஆலயம் புகழ்பெற்றது தானே?
ஆமாம் பட்டரே, நானும் இதை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன்.
சீடரே, தொலைவில் யாரோ நிற்கிறார்களோ?
எங்கு பட்டரே? ஆமாம், யாரோ ஒரு சிறுவன் மாதிரி தெரிகிறது பட்டரே.
சரி வாருங்கள், அருகில் சென்று பார்ப்போம். அடே தம்பி, அடே தம்பி,
யாரப்பா நீ? எதற்கு இங்கு நின்று பாடிக்கொண்டிருக்கிறாய்?
யாரப்பா இவன்? பெருமாளுக்கு அபிஷேகம் செய்ய நீர் எடுக்கும் ஒரு வேளையில் இப்படி இடையூறாக நிற்கிறானே.
யாரடா இவன்? பட்டர் இவ்வளவு கூறியும் யாழை இசைத்துக் கொண்டே இருக்கிறான். அவர் கூறுவது உன் செவிகளுக்கு விழவில்லையா? அடே பாணர் குலத்தவனே, உன்னுடைய இந்த செயல் பட்டரை மேலும் மேலும் கோபம் கொள்ள வைக்கிறது. சிறிது நகருடா.
நான் இவ்வளவு கூறியும் உன் செவியில் விழவில்லையா? இப்போது உன்னை என்ன செய்கிறேன் என்று பார்.
ஐயோ பெருமானே, யார் என்னை கல்லால் அடித்தது?
பெருமாளின் பணிகளான என்னையே நீ தடுக்கிறாயா?
ஐயோ பட்டரே, பெருமாளுக்கு பணியாற்றும் உங்களுக்காக நான் இடையூறாக இருந்து விட்டேனே, என்னை மன்னியுங்கள்.
நீ என்னை அவமதித்தது அந்த பெருமாளை அவமதித்தது சமமடா.
பெருமானே, நான் பாவம் புரிந்து விட்டேன், என்னை மன்னியுங்கள்.
பாணர் குலத்தானவனுக்கு இங்க என்ன வேலை? இதுவே உன்னை பார்ப்பது இறுதியாக இருக்கட்டும். நீ என்னை கண்ணில் பட்டால் உன்னை சபித்து விடுவேன்.
என்னை மன்னித்து விடுங்கள், நான் சென்று விடுகிறேன்.
சற்று விலகு.
பார்த்தீங்களா பட்டரே, சாதாரண பாணர் குலத்தவனுக்கு என்ன ஆணவம் என்று.
ஆமாம், அதுக்குதான் அவன் தக்க பதிலடி கொடுத்து விட்டோம் அல்லவா?
ஆமாம் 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 பட்டரே.
சரி வாருங்கள் செல்வோம். ஐயோ, என்னாயிற்று? பெருமாள் நெற்றியிலிருந்து ரத்தம் கொட்டுகிறது. இப்போது நான் என்ன செய்வேன்?
உலோக சாரகமுனி,
என் அருகில் யாரும் இல்லையே, என்னை யார் அழைத்தது?
உன் முன் வீற்றிருக்கும் என்னை விட்டுவிட்டு மூலை முடுக்கெல்லாம் தேடுகிறாயே.
உன் முன் வீற்றிருக்கும் என்னை விட்டுவிட்டு பெருமாளே, தாங்கள் தான் என்னை அழைத்தீர்களா? வீழாத மலை போலும் இமயத்தின் நெருக்கம் போலும் அடக்கியில்லாத அண்டம் போலும் வீற்றிருக்கும் என் அப்பனே, அம்மையே, ஆதியே, குருவே, உலகையும் அடக்கி ஆள்பவனே, முக்கடலின் வேந்தனே, என்னை காக்க வந்த ரட்சகனே, 9 அவதாரங்கள் கொண்டவனே, உன்னை இங்கு தரிசித்ததில் என் தவிப்புகள் அனைத்தும் தீர்ந்து விட்டது ஐயா. நான் பிறவி பயன் அடைந்து விட்டேன் ஐயா. நான் பாக்கியசாலி ஆகிவிட்டேன் ஐயனே.
நீ பாக்கியசாலி ஆகிவிட்டாய் சாரதி, ஆனால் என்னை பாவியாக்கி விட்டாயே.
நீ பாக்கியசாலி ஆகிவிட்டாய் சாரதி.
திருமாலே, என்ன கூறுகிறீர்கள்? எனக்கு ஒன்றும் விளங்கவில்லை.
தம்முடைய விலைமதிப்பில்லா பக்தியை கண்டு வியக்கிறேன்.
தம்முடைய விலைமதிப்பில்லா பக்தியை கண்டு வியக்கிறேன்.
அதே கணம் தாம் செய்த தவறைக் கண்டு மிகவும் வருந்துகிறேன்.
அதே கணம் தாம்
ஐயனே, நான் தவறு இழைத்து விட்டேனா? தாங்கள் சொல்வது புரியவில்லையே.
இன்னுமா பட்டரே, நான் சொல்வது உமக்கு விளங்கவில்லை?
இன்னுமா பட்டரே, நான் சொல்வது உமக்கு விளங்கவில்லை.
நீதான் கண்ணால் கண்டாலே கல்லால் எறிவாயே, அப்பொழுது எவ்வாறு உமக்கு விளங்க வைப்பது?
நீதான் கண்ணால் கண்டாலே கல்லால் எறிவாயே.
நான் சாதாரண பாணர் குலத்தை தான் அடித்தேன். அப்படி இருக்கும்போது எப்படி? அதுவும் தங்களுக்கு அபிஷேகம் செய்ய நீர் எடுக்கும் வேளையில் இடுதான் இருந்தான், அதனால்தான் அவனை அடித்தேன்.
பாணர் குலத்தவனானாலும் அவனும் என் பக்தன் தானே.
பாணர் குலத்தவனானாலும் அவனும் என் பக்தன் தானே.
என் பக்தனை தண்டிப்பது என்னை தண்டிப்பதற்கு சமமல்லவா?
என் பக்தனை தண்டிப்பது என்னை தண்டிப்பதற்கு சமமல்லவா?
பெயரினால் மட்டுமே உயிர்களை வேறுபடுத்தலாம், பிறப்பினால் அனைவரும் சமம்.
பெயரினால் மட்டுமே உயிர்களை வேறுபடுத்தலாம், பிறப்பினால் அனை.
அவனை உடனடியாக இங்கு அழைத்து வா.
என்னது, பாணர் குலத்தவனை கோயிலுக்குள் அடித்து வைப்பதா? அது பாவம் ஆயிற்றே.
அப்படியானால் அப்பாவத்திற்கு நான் ஒரு பரிகாரம் சொல்கிறேன்.
அப்படியானால் அப்பாவத்திற்கு நான் ஒரு பரிகாரம் சொல்கிறேன்.
அவன் அடியெடுத்து வைத்தால் தானே பாவம். நீர் அவனை அடியெடுக்க விடாமல் தாம் தோளில் மீது தூக்கி கொண்டு வரலாமே, அது பாவக்கணக்கில் சேராதல்லவா?
அவன் அடியெடுத்து வைத்தால் தானே பாவம். நீர் அவனை அடியெடுக்க விடாமல் தாம் தோளில் மீது தூக்கி கொண்டு வரலாம்.
ஐயனே, என் தவறை நான் புரிந்து விட்டேன். இந்த அடியான் அறியாமல் செய்த தவறினை மன்னித்து அருள் செய்யுங்கள். உடனடியாக அவனை கூட்டிக் கொண்டு வருகிறேன். அடி தம்பி, அடி தம்பி, இல்லடா யாழ் வாசிப்பவனே.
ஐயோ பட்டரே, நீங்களா? நான் மறுபடியும் தங்களுக்கு தவறேதும் செய்து விட்டேனா?
இல்லை திருப்பானே, நான் தான் தவறு இழைத்து விட்டேன்.
என்ன சொல்கிறீர்கள் பட்டரே? நீர் என்ன தவறிழைத்தீர்?
இந்த அடியான் அறியாமல் செய்த தவறினை மன்னித்து அருள் செய்யுங்கள்.
நான் உம்மை மன்னிப்பதா?
சொல்வதற்கு நேரமில்லை, என்னுடன் விரைந்து வாருங்கள்.
எங்கே?
கோவிலுக்குத்தான்.
கோவிலுக்கா? இல்லை ஐயா, நான் தீண்டத்தகாத குலத்தை சார்ந்தவன். என்னால் கோயிலுக்குள் அடியெடுத்து வைக்க இயலாது.
தங்களை அடியெடுத்து வைக்காமல் என் தோளின் மீது ஏற்றிக் கொண்டு வர எனக்கு கட்டளை வந்துள்ளது.
கட்டளையா? யாரிடமிருந்து?
உமது கேள்விகளுக்கு என்னால் பதிலளிக்க முடியாது. என்னுடன் விரைந்து வாருங்கள், தோளில் ஏறுங்கள்.
பட்டரே, அங்கே நில்லுங்கள். அவன் யார் என்று தெரிந்துமா தோளில் மீது தூக்கி கொண்டு வருகிறீர்கள்? இத்தனை ஆண்டு காலத்தில் இப்படி ஒரு இழிவான செயலை நான் பார்த்ததே இல்லை.
ஐயோ, திருமால் எனக்கு எப்படி காய்ச்சல் தெரியுமா? அதை வார்த்தைகளால் கூறவே முடியாதே.
விஷ்ணு உங்களுக்கு காட்சியளித்தார்.
எனக்கு கடவுள் காட்சியளித்து அவர் பக்தர் யார் இவரை கோவிலுக்குள் அழைத்து வர சொன்னார்.
நீங்கள் சொல்வது நம்ப முடியவில்லையே பட்டரே.
நான் வழிபடும் திருமால் மீது ஆணையாக கூறுகிறேன், என்னை உள்ளே அனுமதியுங்கள்.
பெருமானே, அமலன் ஆதிப்பிரானடியார்க்கென்னை ஆட்படுத்த விமலன் விண்ணவர் கோன்விரை யார் பொழில் வேங்கடவன் நிமலன் நின்மலன் நீதிவானவன் நீள்மதி அரங்கத்தம்மான் திருக்கமல பாதம் வந்து என் கண்ணின் உள்ளன ஒக்கின்றதே. உம்முடைய திருவடிகளில் இப்பூமியை அழகாக வைத்துள்ளீர்கள். அரை சிவந்த ஆடையின் மேல் சென்றது என் சிந்தனையே, உந்திமேல் அதன்றோ அடியேன் உள்ளத்து என்னுயிரே. நீண்ட பெரிய கண்கள் என்னை வேதமை செய்தனவே, செய்யவாய் ஐயோ என்னை சிந்தை கவர்ந்ததுவே. கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணெய் உண்ட வாயன் என்னுள்ளம் கவர்ந்தானே. அண்டர்கோன் நனி அரங்கன் என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணவே. பெருமானே, உங்களை பார்த்ததால் என்னுடைய பிறவி பலனை அடைந்து விட்டேன். உம்மை பார்த்த இந்த கண்களால் நான் வேறு எதையும் பார்க்க விரும்பவில்லை. அதனால் உங்களின் திருவடிகளில் நான் சரணடைந்து விடுகிறேன். என் சரணாகதியை ஏற்றுக்கொள்ளுங்கள் பெருமானே.
திருப்பானே, உன் விருப்பம் போல் என்னை பார்த்த இந்த கண்களால் நீ வேறு எதையும் பார்க்க வேண்டாம். இக்கணமே உன்னை என்னுடன் அழைத்து செல்கிறேன்.
ஐயனே, இறைவன் அனைவருக்கும் சமத்தை சொல்லி என் ஞானக்கண்ணை திறந்து வைத்து விட்டீர்கள். என் மனதில் உள்ள அழுக்கை நான் அழித்து விட்டேன். அடியான் அறியாமையினால் செய்த தவறை மன்னித்து அருள் செய்யுங்கள் ஐயனே. திருமாலே, திருப்பாணாழ்வாரே.
பட்டரே,
ஐயனே கூறுங்கள்.
ஒவ்வொரு வினைக்கும் சமமான வினை உண்டு என்பதை தாங்கள் புரிந்து கொண்டீரல்லவா?
புரிந்து கொண்டேன். என் தவறை திருத்திக் கொண்டேன் ஐயனே.
இன்று முதல் என் சன்னதியில் பணி செய்யும் அதிகாரம் தம்முடைய குலத்திற்கு மட்டுமே முன்னுரிமை. வருங்காலத்தில் இத்திருவரங்கத்தின் ஒரு அங்கமாக உன் குலத்தார் திகழ்வார். ஒரு அங்கமாக உன் குலத்தார் திகழ்வார்.